திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற அனுமதித்து இருந்தால் தமிழகத்தில் தற்போது நடைபெறும் கலவரங்கள், பதட்டங்களுக்கு வேலையில்லாமல் இருந்திருக்கும். அரசின் முடிவால் அரசு அதிகாரிகள் பலிகாடாகி கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை முருகனால் கூட காப்பாற்ற முடியாது. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமார் கடும் தாக்கு.
மதுரையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமார் கூறியதாவது: தமிழகத்தில் ஒரு மாத காலமாக பதட்டமான சூழ்நிலை இருப்பது என்பது திக்கு தெரிய காட்டில் அலைவது போல தமிழக மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தின் நிர்வாகம் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற நீதியரசர் அனுமதி அளித்தும் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்பது போல ஸ்டாலின் திமுக அரசு அடம்பிடிக்கிறது. திருப்பரங்குன்றம் முருகனையும் தர்கா சிக்கந்தர் பாஷாவையும் நாங்கள் ஒன்றாக கருதுகிறோம் என்று கூறுகிறார்கள். என்றாலும் கார்த்திகை தீப நாளில் முருக பக்தர்கள் தீபம் ஏற்ற அனுமதி அளித்திருந்தால் தற்போது ஒரு மாத காலமாக தொடரும் கலோபரங்கள், பதட்டங்கள் இதுபோன்ற சூழ்நிலைக்கு வேலை இல்லாமல் போயிருக்கும் என்று இஸ்லாமிய மக்களும் இந்துக்களும் ஒத்த கருத்துடன் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து ஒரு மாத காலமாக நிகழ்வில் பல்வேறு அதிர்வுகளை சந்தித்த ஸ்டாலின் அரசு ஒரு உயிரை பறிகொடுத்தும் இன்னமும் உணரவில்லை. இன்றைக்கு ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கையான நீதிமன்றத்தின் தீர்ப்பை கூட ஸ்டாலின் அரசால் முடக்கப்படும் நிலை என்றால் இந்த அரசுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? எங்கிருந்து வந்தது? மக்களாட்சி நடத்துவதற்கு தான் மக்கள் அதிகாரம் வழங்கினார்கள். தீபாவளி என்றாலும் வாழ்த்து சொல்ல முன்வர மாட்டேன் என்று அடிமனதில் ஆழமாக வைத்துக்கொண்டு எப்படி சார்பற்ற முடிவை முதலமைச்சர் எடுக்க முடியும்? யார் அதிகாரம் கொடுத்தார்களோ அவர்களே அதிகாரத்தை எடுக்கின்ற அதிகாரம் இருக்கிறது என்பதை ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்பை முடக்க பார்க்கிறார்கள். மக்கள் உரிமையும் பறிக்க பார்க்கிறார்கள். இதற்கு 2026 தேர்தலில் மக்கள் அரசுக்கு புரிய வைப்பார்கள். ஸ்டாலின் அரசின் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் மூலம் இன்றைக்கு அறநிலைத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், தலைமை செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் தாங்கள் செய்ய வேண்டிய பணிகளில் கவனத்தை செலுத்த முடியாமலும் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளனர். அவர்களால் வெளியே சொல்ல முடியவில்லை. இன்றைக்கு நீதிமன்றம் கண்டனத்திற்கு அரசு அதிகாரிகள் பலிகடாக வேண்டிய சூழ்நிலை உருவாக்கியது யார்? இதனால் இன்றைக்கு அரசின் நிர்வாகம் முடங்கி போயிருக்கிறது. வீண் வம்பு, பிடிவாதம், நீதிமன்றம் அச்சுறுத்தல் இது நாட்டு மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் நல்லதல்ல. திமுக ஒருமுறை ஆட்சிக்கு வந்தால் அடுத்த முறை மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. காரணம், திட்டங்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முடக்குவது மக்கள் விரோத போக்குதான் காரணம். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக செயல்படும் திமுக அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் வந்துவிட்டது. மீண்டும் திமுக ஆட்சி வந்தால் முருகனால் கூட நம்மை காப்பாற்ற முடியாது என கூறினார்.
அது 2026 சட்டமன்ற தேர்தலிலே பிரதிபலிக்கும் என்பதுதான் இவர்கள் எடுத்திருக்கிற இந்த அசாதாரண துணிச்சலான முடிவு என்று அவர்கள் நினைத்தால் இது அசம்பாவிதத்திலே கொண்டு போய் விடுகிற முடிவாகத்தான் நடைபெற்று வருகிற சம்பவங்கள் நமக்கு கவலை அளிக்கிறது. ஆகவே இன்றைக்கு அறநிலையத்துறை அதிகாரிகள் தொடங்கி மதுரை மாநகர் காவல்துறை உயர் அதிகாரிகள், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், தமிழக அரசின் தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபி போன்றோர்கள் அன்றாடம் அத்தியாவசிய பணிகளில் செலுத்த வேண்டிய கவனத்தை செலுத்த முடியாமல் இன்றைக்கு அவர்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருப்பது வெளிக்காட்டிக் கொள்ள முடியாத, வெளிச்சம் போட்டு காட்ட முடியாத மன உளைச்சலுக்குத்தான் அதிகாரிகள் இன்றைக்கு நீதிமன்றத்துடைய கண்டனத்தையும் இன்றைக்கு அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த அரசினுடைய நீதித்துறை அச்சுறுத்துகிற நடவடிக்கையினாலே அரசு அதிகாரிகளும் அதற்கு பலிகடா ஆக வேண்டுமா? ஒரு புறத்திலே மக்களை பலி கொடுத்து, இன்னொரு புறத்திலே அரசு அதிகாரிகளை பலி கொடுத்து, இன்னொரு புறத்திலே தங்கள் அதிகாரத்தை இன்றைக்கு அவர்கள் ஒரு சர்வ அதிகாரம் போல செலுத்துவதைத்தான் நாம் கவலை கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவே அரசின் நிர்வாகத்திற்கு முடக்கம் ஏற்படுகிற ஒரு சூழ்நிலை நாம் கவலையோடு எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது. அரசின் வீண் வம்பு பிடிவாதம், நீதித்துறை அச்சுறுத்தல், இது நாட்டு மக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் நாட்டின் அமைதிக்கும் நிச்சயமாக குந்தகம் விளைவிக்கக்கூடியது என்பதே இப்போது நாம் பார்த்து வருகிற நிகழ்வுகள் நமக்கு கவலையாக உள்ளது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு இந்த ஆணவம், அகம்பாவம், தலைகணம், சர்வாதிகாரம் இவையெல்லாம் கொஞ்சம் வரலாறை திரும்பி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அடுத்த தேர்தலிலே அவர்கள் ஆட்சி மீண்டும் அமைக்க முடியாத சூழ்நிலை வருவதற்கு காரணம் இவர்களுடைய மக்கள் விரோத போக்கு. திட்டத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ரத்து செய்வார்கள், அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பழிவாங்குவார்கள், அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இப்போது மக்களையும் வஞ்சிக்கிற இந்த நிலையை நாம் முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதை தமிழ்நாட்டு மக்களை சிந்தித்து பாருங்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே வெற்றி வாகை சூடி மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டினால்தான் மக்களாட்சியினுடைய மகத்துவம், மக்களின் அதிகாரம் என்னவென்று அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம் இது. தவறவிட்டால் முருகனும் நம்மை காப்பாற்ற முடியாது என்பதை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.